இந்த பாடல் பெரிய தொல்லைகளை விட்டுவிட்டு வாழ்க்கை வாழ்வது பேரெழில் வாழ்க்கை என்று செங்குட்டுவனை பாராட்டுகிறது. அவன் பொன்னாரங்களை விரும்பினான், பலவான புகழ்களை வாழ்த்தினான், கடலின் முன்னே போர் செய்தான், அனைத்து மனிதர்களுக்கும் பொருள் கொடுத்தான். பேரெழில் வாழ்க்கை துறை இயன்மொழி வாழ்த்து. வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு. பெயர் பேரெழில் வாழ்க்கை. இதனாற் சொல்லியது செங்குட்டுவளின் இயல்புகளை விதந்து கூறி வாழ்த்தியது. பெயர் விளக்கம் வேனிலில் பொழிலிடத்தே சென்று வதிதலான வாழ்கையின் செவ்வியை பேரெழில் வாழ்க்கை என நயமாக உரைத்ததனாலே இப்பாட்டு இப்பெயரைப் பெற்றது. கவிஞர் கடல்பிறக்கோட்டிய செங்குட்டுவனைக் கரணம் அமைந்த காசறு செய்யுட் பரணர். வைம்பொன் தாமரை பாணர்ச் குட்டி. உண்ணுதல் விரலியர்க்கு ஆரம் பூட்டிக். கெடலரும் பல்புகழ் நிலை நீர்புக்குக். கடலொடு உழந்த பனித்துறை பரத. ஆண்டு நீறு பெற்ற தாரம் ஈண்டிவர். கொள்ளாப் பாடற்கு எளிதினின் ஈயும். கல்லா வாய்மையன் இவனெனத் தத்தம். கைவல் இளைய நேர்கை நிரைப்பு. வணங்கிய சாயல் வணங்கா ஆண்மை. முனைசுடு கணையரி எரித்தலின் பெரிதும். இதழ்கவின் அழிந்த மாலையொடு சாந்துபுலர். பல்பொறி மார்பு நின் பெயர்வா மியரோ. நின்மலை பிறந்து நின் கடல் மண்டும். மலிபுனல் நிகழ்தரும் தீநீர் விழவின். பொழில்வதி வேனில் பேரெழில் வாழ்க்கை. மேவரு சுற்றமோடு உண்டினிது நுகரும். தீம்புனல் ஆய மாடும். காஞ்சியம் பெருந்துறை மணலினும் பலவே. பசும் பொன்னாலாகிய தாமரை பூக்களை பாணர்களுக்கு சூட்டியும், ஒள்ளிய நுதலினரான விரலியருக்கு பொன்னாரங்களை பூட்டியும், கெடாத பலவான புகழ்களை நிலைபெறுத்தி கடல் நீர் பரப்பின் வழி கடலுள்ளும் சென்று கடலிடத்திருந்து தொல்லை தந்தாரான பகைவரோடு அரிய போரை செய்த குளிர்ந்த கடற்றுறையினை உடையவனாகிய பரதவனை அக்கடலிடத்தே கொள்ளையிட்டு அவர் சேர்த்து வைத்திருந்த பொருள்களை எல்லாம் இவ்விடத்தே கொணர்ந்தனை. கொணர்ந்து இவ்விரவலர்களின் நின்புகழ் முழுதையும் தம்முள் அடக்கிக் கொள்ளாத பாட்டிற்குரிய பரிசிற் பொருளாக அவற்றை மிக எளிதாகக் கொடுத்தனை. அங்ஙனமாகக் கொடுக்கும் இச்செங்குட்டுவன் வரும் பரிசிலரது தகுதிகளை ஆராய்ந்து அவற்றுக்கேற்பப் பரிசில் அளிப்பதென்பதனைக் கல்லாத வாய்மையாளன் என தம் இசைத் தொழிலிலே வல்லாரான இசையாளர்கள் பாராட்டியவராகத் தங்கள் கைகளை வரிசையாக நீட்டுவர். ஆன்றோர்க்கு வணங்கிய மென்மையினையும் பகைவர்க்கு வணங்கியறியாத ஆண்மையினையும் பகைப்புலத்துப் போர் முனைப்படும் ஊர்களை எரித்தலாலே எழும் மிக்க தீயழல் எரித்ததாலே இதழது அழகனைத்தும் பெரிதும் கெட்டழிந்த மாலையோடு சாந்தமும் காய்ந்து போய்ப் பல பொறிகளாக விளங்கும் மார்பினையும் உடையவனே.
நினக்கு உரியதான மலையிடத்தே தோன்றி நின் கடலிடத்தேயே சென்று கலக்கும் ஆற்றின்கண் மிக்க புனல் வருங்காலத்தே நிகழ்த்தப் பெறுகின்ற இனிய புனலாட்டு விழவினிடத்தே பொழிலிடத்தே தங்கியிருந்து வேனில் விழா கொண்டடும் பேரழகினையுடைய இல்வாழ்க்கையினை நீ உடையை அவ் வாழ்க்கைக்கண்ணே விரும்பி சூழ்கின்ற சுற்றத்தாரோடும் கூடியிருந்து உண்டு இனிதாக நுகரும் இயல்பும் உடைய இனிதான புனலிடத்தே ஆய மகளிர் விளையாடியபடி இருக்கும் காஞ்சியென்னும் ஆற்றின் பெருந்துறைக்கண் பரந்து கிடக்கும் மணலினும் பல்லாண்டுகள் நீயும் வாழ்வாயாக பெருமானே. வைம்பொன் பசும்பொன். வைம்பொன் தாமரை பசும் பொன்னாலாகிய தாமரை பூக்கள். பாணர் சூட்டி பாணர்க்குப் பரிசிலாக அணிவித்து இஃது இக்காலத்து மெடல் அணிவிப்பது போன்று அணிவிக்கும் சிறப்பாகலாம். உண்ணுதல் விரலியர் ஒளியுடைய நெற்றியினரான விரலியர் நெற்றி ஒளியுடைய தென்றது அவர்தாம் நல்லழகினையுடையவர் என்பதற்காம். ஆரம் பொன்னரி மாலை இதுவும் பரிசிலாக தருவது. கெடலரும் பல்புகழ் கெடுதலில்லாத பலவான புகழ்கள் அஃதாவது பொய்மையான புகழ் அன்று என்பதாம். நிலை நிலைபெறுத்தி. நீர் புக்கு கடலுள் சென்று. கடலோடு உழந்த என்றது கடற்கண் தொல்லை தந்த பகைவரோடு போரிட்டு வென்று என்றதாம். பனித்துறை குளிர்ச்சியான கடற்றுறை தாரம் செல்வம் இது அப்பகைவரிடமிருந்து அவரை வென்று கைப்பற்றிய பல பொருள்கள். கொள்ளாப் பாடல். புகழை முற்றவும் கொண்டிராத பாடல் பொருட் செறிவு இல்லாப் பாடலும் ஆம். இசையோடு பொருந்தாத பாடல் எனினும் பொருந்தும். கல்லா தரமறிந்து பிரித்துப் பரிசில் தருதலை அறியாத நிலை தனக்கெனப் பேணி வைத்துக் கொள்ளாத நிலையும் ஆம். வாய்மை உள்ளத்தை மறைக்காத தன்மை. கை நேர் நிறைப்ப கைகளை வரிசை வரிசையாக நீட்ட பரிசிலர் அத்துணைப் பெருந்தொகையினர் என்பதாம். வணங்கிய சாயல் பணிந்த மென்மை பணிதல் ஆன்றோர் மாட்டும் சிறந்த நட்பினர் மாட்டும் என்க. முனை போர் முனை. கனையெறி கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பு. இதழ் பூவிதழ் குட்டுவனின் மார்பினிடத்து மாலையிலுள்ள பூதவிழ்கள். சாந்து சந்தனம். பொறி பொரிந்த சாந்தம். ஊழலின் வெப்பத்தாலே மார்பின் சாந்தம் காய்ந்து பொறிப்பட்டு உதிரலாயிற்று என்க. நின் மலை நினக்குரிய மலை நின் கடல் நினக்குரிய கடல் எனவே இடைப்பட்ட நிலமும் நினக்கு உரியதென்றனர். தீநீர் விழா இனிதான் புது புனல் விழா. சுற்றம் என்றது அரசியர் கருமத் தலைவரும் அகவாழ்வு துணைவியும் பிறருமாகிய சுற்றத்தினரை. இனிது நுகரும் என்றது பொருள்தான் செலவழிதலைப் பற்றிக் கருதாது அவ்வாறு செலவாதலிலே இனிமை கண்டு நுகரும் என்றதாம். இஃது அளவற்ற வளனுடைமையைக் குறிப்பதாகும். காஞ்சியம் பெருந்துறை காஞ்சியாற்றின் பெரிய நீர்த்துறை இவ்வாறு இந்நாளைய கொங்கு நாட்டுப் பேரூர்க்கருகில் செல்கிறது. நொய்யல் என்னும் பெயரையும் கொண்டுள்ளது.
ஆசிரியர் பரணர் செங்குட்டுவன வாழ்த்தும்போது நிவந்து கரை இழிதரு நனந்தலைப் பேரியாற்றைக் குறிப்பிடாமல் காஞ்சியாற்றைக் குறிப்பதற்குக் காரணம் ஏதேனும் இருத்தல் வேண்டும். இது சிந்தித்தற்குரியது. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.